Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து மட்டா சிவப்பு ரைஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது கேரளாவில் இதுதான் சமைச்சு சாப்பிட்றாங்க. கேரளா ஸ்பெஷல் ரைஸ் இது. கேரளாவில் எல்லா ஹோட்டல்லையும் சரி, எல்லா வீடுகளையும் சரி இந்த அரிசியை தான் பயன்படுத்துகிறாங்க. இது நம்ம உடம்புக்கு ரொம்ப வலிமையை கொடுக்குது. சமைக்கிறதுக்கு நேரம் எடுத்தாலும் இது வந்து நிறைய சத்துக்கள் நமக்கு தருது. எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ மட்டா ரைஸ் எப்படி வேக வைக்கணுன்ட்டு இப்போ பார்க்கலாம். இதை வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஒரு கப் மட்டா ரைஸ் எடுத்துக்கோங்க. இதை பவுலில் ஆட் பண்ணி நல்லா நாலு தடவை கழுவிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம், குறைஞ்சது அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் வேக வச்சு எடுத்தோன்னா நல்லா பூ போல் வெந்து வந்துடும். இதை மூடி வச்சுருங்க. காலையில் இந்த ரைஸ் நீங்கள் குக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நைட்டு இதை ஊற வச்சுருங்க. அப்போ நல்லா நமக்கு வெந்து வரும், பூ போல் வெந்து வரும். இப்போ மட்டை ரைஸ் வந்து நமக்கு நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். நைட்டு நீங்கள் ஊற வச்சிங்கன்னா காலையில் நமக்கு குக் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இந்த டம்ளரில் தான் நம்ம வந்து அரிசி அளந்தோம். இதில் மூணு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம நார்மலாக அரிசிக்கு வந்து ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி ஆட் பண்ணுவோம். இந்த ரைஸ்க்கு வந்து மூணு கப் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்ச உடனே நம்ம ரைஸ் ஊற வச்சுருந்தோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரைஸில் வந்து மெக்னீஷியமும் நார்ச்சத்தும் நிறைய இருக்குது. நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த ரைஸ். இப்போ மூடி வச்சுருங்க. விசில் போட்டு ஒரு நாலு விசில் வரட்டும். நாலு விசில் வந்த உடனே ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குக்கரில் நாலு விசில் வந்த உடனே அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு இப்போ நான் எடுக்கிறேன். பாருங்கள், ரைஸ் நல்ல பூ போல் வெந்து வந்திருக்கு. நீங்கள் ஊற வச்சுட்டு இப்படி வேக வச்சுருந்தானே சீக்கிரம் வெந்துடும். இந்த இந்த அரிசி வேகிறதுக்கு ரொம்ப நேரமாகும். பாருங்கள், குக்கரில் வேக வைக்கிறதுனால அதோட இந்த அரிசியோட முழு சத்தும் நமக்கு கிடச்சிரும். நம்ம வழி தண்ணியை வடிச்சிட்டோன்னா அதில் உள்ள சத்துக்கள் எல்லாம் போயிடும். அதனால் குக்கரில் மேக்ஸிமம் குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கோங்க இந்த அரிசியை. இப்போ நம்ம இதை பிளேட்டிங் பண்ணிடலாம். சுட சுட ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு மீன் குழம்பெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் வத்த குழம்பு தான் ஆட் பண்ணுறேன். இல்லை வத்த குழம்பு வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். சாம்பார், வத்த குழம்பு, மீன் குழம்பு, மட்டன் கறி எல்லாமே இதுக்கு நல்லாயிருக்கும். சுண்டை வத்த குழம்பு நான் இன்றைக்கி வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கோங்க. புடலங்காய் கூட்டு ஆட் பண்ணிக்கலாம்.
கூடவே ஃபிஷ் ஃப்ரை வச்சு சாப்பிடுங்க. ஃபுல் மீல்ஸ் இது சூப்பராக இருக்கும். இதுக்கு ஊறுகாய் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் இந்த ரைஸை நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது இது. வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணாங்க இந்த சோறு சமைச்சு சாப்பிடுங்க. இது வந்து நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பெல்லாம் இது நல்லா கரைச்சி விட்டுரும். இரத்த குழாயில் அடைப்புகள் இருந்தால் கூட இந்த அரிசி வந்து நமக்கு அதை நீக்கக்கூடிய சக்தி இந்த அரிசியில் இருக்குது. ப்ளஸ் இரத்த உறைதலையும் இது தடுக்கிறது. நம்ம உடம்புல உள்ள எலும்புக்கும் நரம்புக்கும் இது ரொம்ப உறுதுணையாக இருக்குது. இந்த நல்ல ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும், நல்ல ஒரு வலிமையை கொடுக்கும். உடம்புல உள்ள சுகர் லெவலையும் இது கண்ட்ரோல் பண்ணும், கொலஸ்ட்ராலையும் கண்ட்ரோல் பண்ணுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.